நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். கர்த்தரையே நம்பிக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு நூறு சதவீதம் அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை மறக்கவும் மாட்டார். உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்களை பார்த்துத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். நூறு சதவீதம் உடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்க போகிறது. உடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய நினைவுகள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவுகளிலே கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். ஒருவேளை நீங்க ரொம்ப சோர்ந்து போயிருக்கலாம், வருத்தப்பட்டு இருக்கலாம், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம், உங்களுடைய நிலைமை யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். இன்றைக்கு உங்களுக்கு தான் நூறு சதவீதம் அற்புதம் நடக்க போகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள்ல கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய திருமண காரியத்துல கர்த்தர் உனக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய வேலை விஷயத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். உங்க பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் ஆண்டவர் செய்ய போகிறார். அவர் சொன்னதை செய்கிற தகப்பன், அவர் அற்புதம் செய்வார் என்றால் நிச்சயம் உனக்கு அற்புதம் நடக்கும். ஒருவேளை நீங்க இந்த வார்த்தையை நம்பிக்கையோடு கூட விசுவாசத்தோடு கூட ஆண்டவரிடத்துல எனக்கு நிச்சயமாய் கர்த்தர் இந்த வார்த்தையின்படி எனக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையாய் வைத்திருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில நிச்சயம் நூறு சதவீதம் அற்புதம் நடக்கும். எந்தெந்த காரியத்துல நீங்கள் அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அற்புதத்துக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, எனக்கு அற்புதம் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ, அதுல உங்களுக்கு நூறு சதவீதம் கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். அவர் ஏமாற்றுவதில்லை, அவர் கைவிடுவதில்லை. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது. உங்களுடைய சூழ்நிலைமைகளை கர்த்தர் மாற்றப் போகிறார். நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுடைய தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். உங்களுடைய தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்திக்க போகிறார். எல்லா நெருக்கடிகளையும் கர்த்தர் மாற்ற போகிறார். மனிதர்கள் முன்பாக நீங்கள் தலைகுனிந்து போகாதபடி ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நூறு சதவீதம் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். அநேக பிள்ளைகள் தாகத்தோடு வாஞ்சையோடு, கர்த்தர் இன்றைக்கு என் வாழ்வில ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? இன்றைக்கு என் சரீரத்துல ஒரு அற்புதம் நடக்காதா? இன்றைக்கு ஆண்டவர் என் தொழில்ல ஒரு அற்புதம் நடக்காதா? இன்றைக்கு என் திருமண காரியத்துல ஒரு அற்புதம் நடக்காதா? இன்றைக்கு என் கடன் பிரச்சனையில ஒரு அற்புதம் நடக்காதா? என் குடும்ப வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற ஆண்டவரை அழுது கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நூறு சதவீதம் நீங்க அற்புதம் செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசுவாசத்தோடு கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.